Hello check.
போய் பைப்பில் கழுவிட்டு வாம்மா.
இங்க ஆறு ஓடுதா சார்?
ஆ, காவிரி ஓடுது, அமராவதி ஓடுது.
அமராவதி அதில் தண்ணி ஓடுதா சார்?
ஆ ஓடுது.
இல்லை மைக்கை கழுவுறதுக்காக கேட்டேன்.
ஓஹோ, அமராவதி ஓடுது.
ஆ,
எங்கள் ஊரில் சிந்தாமணி ஓடுது. நிறைய ஓடுது.
எங்கள் ஊரில் மணிமுத்தாறு ஓடுது.
மணிமுத்தாரா ஓடும் ஓடும்.
ஆ ஓகே. ஹாய், எல்லாம் எப்படிக்கா இருக்கீங்க?
எல்லாம் உட்காந்து தான் இருக்காங்க.
நல்லா இருக்கீங்களா?
நான் என்ன முடியாமல் கிடந்தேன்.
மஞ்சண்ணா நல்லா இருக்கீங்களா? ஓகே சார், உங்களுக்கு கிட்னி நல்லா இருக்கா?
ஆ, உள்ளே கிடக்கு யார் பார்த்தா?
மஞ்சண்ணா உங்களுக்கு நுரையீரல் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
அண்ணா உங்களுக்கு கணையம்? எல்லாருக்கும்
உங்களுக்கு வயிற்றுக்கு நல்லா இருக்கா?
இப்போ வரை இறைவனுடைய ஆசீர்வாதத்தில் நான் நல்லா இருக்கேன்.
எப்படி ஷிஃப்ட் பண்ணி விட்டிய? ம்.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஓகே. எங்கள் அண்ணன் தான் அவர்.
ஆ, அப்புறம் நம்ம எப்படி இங்கே உட்காருவார்? எந்திரிச்சு போயிடுவார்.
இங்கே உட்காந்துருக்க ஒயிட் அண்ட் ஒயிட்லாம் எங்கள் அப்பா அப்பா மாதிரி.
ஆ ஆ
அப்பா நான் பேசுவாங்கப்பா. அப் ஐயா பேசுவா?
வந்துட்டாயில பேசு அப்படிங்கிறாங்க.
மஞ்சோண்ணா நான் பேசவா?
ஆ,
நான் வயசில் பெரியவங்களை ஒரு பொழுது எதிர்த்து பேச மாட்டேன், அதனால தான் பர்மிஷன் கேட்டேன். அப்படி
உண்மையிலே வயசில் பெரியவங்களை இந்த அம்மா எதிர்த்து பேச மாட்டாங்க.
ம்
மாமியால் அடித்து விரட்டி ஆறு மாதம் ஆச்சு.
கேட்டாங்களா?
சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கேன்.
இல்லை உங்க மாமியார் எங்க இருக்காங்க?
எங்கள் வீட்டில் இருக்காங்க.
நம்ம வீடுன்னு சொல்லுங்க.
நம்ம வீடு இல்லை, எங்கள் வீடு.
இது மாமியானா கசக்குதா, உங்க பெத்த பிள்ளைனா இனிக்குதோ?
மாமியா என் மாமனாருக்கு தான் இனிக்கணும், எனக்கு இனிச்சு என்ன போகுது?
ஆக்சுவலி நான் நான் ரொம்ப அடக்கமான பொண்ணு.
எங்கள் ஊரில் நாலு அடக்கமான பொண்ணு இருக்குது சுடுகாட்டில்.
எங்க நான் இப்போ முறைப்படி
தாய் மாமா மறுபடியா?
இல்லை, எனக்கு தாய் மாமன் கிடையாது, என் பிள்ளைக்கு தாய் மாமன் மஞ்சனாவும் அப்பனாவும்.
ஆ ஆ சீர் செய்கிறக்குன்னு அவங்கள வளர்க்குறியா?
ஆமாம்.
இவன் அன்னைக்குன்னு பார்த்து உடம்பு சரியில்லைன்றவாங்க பார்த்துக்க.
இல்லை எங்கள் அண்ணன் அப்படி கிடையாது, நீங்கள் தான் அப்படிங்கிறதுனால கூட இருக்கவங்களாம் அப்படி சொல்லக்கூடாது.
நான் அப்படித்தானே வளர்க்குறேன் அவங்கள, கொஞ்சம் கூட விட்டுறக்கூடாது.
ஆ ஆ இப்போ நீங்கள் டீ குடிங்க, நான் இப்போ பேசுகிறேன்.
ஆ,
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான்.
சாமி சரணம்.
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குருகுருவென பார்க்கிறான்.
என்ன பிரச்சனையோ?
இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா, அப்பா, அத்தை, மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை, தாயாம் என் தமிழ் அன்னையை வணங்கி வாதம் தொடங்குகிறேன். நல்லா ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்க சார். நல்லா கை.
ஜோரா கைதட்டுங்க. பாப்பா கம்பி மேல நடக்கும்.
ஆமா, நான் கம்பியில் எடுப்ப மஞ்சோன்னா வளையத்துல நுழைவார்.
அவ்வளவு பெரிய வளைய ராணாட்டார் முறுக்கு கம்பியில இல்லைங்கிறான்.
ஆமா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கொடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னம்மா சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்க பிள்ளை சொன்னது.
எப்ப சொன்னாரு?
உயிரோட இருக்கும்போது சொன்னார்.
அப்ப சொல்லியிருப்பாரு.
ம் ம்
இப்ப சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க, அதை ரெண்டா கிழிச்சு போட்டுவிட்டு தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாமல் நில்லடான்ருப்பாரு.
காலம் மாறி போச்சு சார். ஆனா நான் ஏன் பாண்டிச்சேரியில இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போத்தேன்.
ஏன் மஞ்சோன்னா நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
அவன்கிட்ட போய் கேட்கிறேன், சொல்லுமா.
நடுவர் அவர்கள், நான் என்ன காசுக்காக பேச,
சே சே வாங்காம விட மாட்டேன்.
எல்லா ஊர்லயும் பணத்துக்கு தான் சார் பேசுவேன்.
ஆ
பட் இந்த ஊர்ல பேச எனக்கு சத்தியமா பணமே வேணாம். நல்லா ஜோரா கை தட்டுங்க சார்.
டேய், நம்ம பிரிச்சுக்கிறோம்டா, நம்ம பிரிச்சுக்கிறோம்டா.
சத்தியமா சொல்றேன். நான் வேணான்னு சொன்னாலும் நீங்க என்ன கொடுக்காதே விட்டுருவீங்க.
அப்படியே கொடுத்தாலும் வாங்குற மாதிரியா வளர்ந்துருக்க.
அதெல்லாம் பேசுற பதினெட்டாயிரத்தி ஐநூறு
பழைய பாக்கி வைக்காதன்னா கேட்குறியாடா? ஜிஎஸ்டி முதற்கொண்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு.
கவர்ல கரெக்டா கொடுக்குறேன். நடுவர் வந்தாங்களே சார்,
ஆ ஆமாம், உங்கள்கிட்ட கொடுத்து விட்டு நான் செல்வராஜ் அண்ணன் வீட்டிலே படுத்து கிடப்பேன்.
நல்லா பெரிய வீடு சார்.
ஆமாம், உண்மையிலே அருமையாக சாப்பாடு போட்டு கவனிச்சாங்களா?
வந்தாங்க.
அவங்களுக்கு ஒரு நன்றி சொன்னியா நீ?
அடுத்து தானே சார் சொல்லுவோம்.
ஆ ஆ
வந்தாங்களே சார், உங்களை பத்தி ஏதாவது வர்ணிச்சாங்களா?
இல்லையே இல்லையே.
வர்ணிச்சாங்களா? ஒரு கட்டிங் வரிகள், ஒரு குவார்டர் வரிகள், ஒரு ஆஃப் வரிகள், ஒரு ஃபுல் வரிகளாவது வர்ணிச்சாங்களா சார்?
நீ பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்காங்க எல்லாருக்கும் தெரியுமா?
சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்லாதீங்க. பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன பெருசா வித்தியாசம்?
என் வீட்டிலேருந்து இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வித்தியாசம்.
இல்லைங்க, முப்பத்தி மூணு ரூபா தான் வித்தியாசம்.
அட குடியார பையன் கணக்கு கரெக்டாக சொல்லுவேன்.
நான் பாண்டிச்சேரியில இது வந்திருந்தாலும் நீங்க எப்படிப்பட்ட நடுவர், உங்களை வர்ணிச்சு நான் சொல்றேன் சார்.
ஆ ஆ
மழை பெஞ்சா மண் வாசனை தான் சார் வரும். மழை பெஞ்சா மண் வாசனை தான் வரும். பூவை மோந்தா பூ வாசனை வரும். ஆனா அந்த கௌதமி நினைச்சா பாசம் வரும் நடுவர் அவர்களே.
ஆ
இந்த பாசமான கௌதமி பணமா பாசமான்னு கேட்கும் போது, சொத்து பத்தா சொந்த பந்தமான்னு கேட்கும் போது பாசார கௌதமி உங்களை வர்ணிக்கிறேன் சார்.
ஆஹோ
நீங்க எவ்வளவு முக்க பிடிச்சாலும் உங்களுக்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன்.
ஆ
இப்ப நான் வர்ணிக்க நிமிர்ந்த நேரம் உட்காருங்க சார்.
ஏன்னா மஞ்சுநாதனுக்குன்னா இப்போ மூக்கை பிடிக்கிறது ரைட்டு, உமாநாத்துலாம் திடீர்னு மூக்கு பிடிக்கிறதுனா ஒரு மாதிரி அவனுக்கு ஒரு ஐடியா சொல்லியிருக்கேன் அழகா. ஆ
ஓகே, இப்ப நான் வர்ணிக்கிறேன் சார்.
ஆ
சச்சின் நான் பேட்டு, ஜானகி நான் பாட்டு, சிவாஜினா ஆக்ட், பட்டிமன்ற நடுவர் தேவகோட்டை மகாராஜன் சார்னா ஸ்வீட்டு ஸ்வீட்டு ஸ்வீட் இல்லையா?
இங்கே யாராவது எனக்கு சுகர் இருக்கான்னு கேட்டாங்களா?
எது சர்க்கரையா?
உண்மையிலேயே எனக்கு சுகர் இருக்கு சார்.
ம் ஓ
வந்து எட்டு வருஷம் ஆச்சு. மதுரையில் தான் ஒரு டாக்டர்கிட்ட செக் பண்ணுறேன்.
ம்
போன மாதம் வெறும் வயிற்றுல தண்ணியை குடிச்சிட்டு ஏழு மணிக்கெலாம் காலையில் வர சொல்லிட்டார்.
ம்
போன உடனே இதில் ரத்தம் எடுத்தாங்க.
ம்
எடுத்துவிட்டு இது மாதிரி ஒரு பேப்பர் கப்பு கொடுத்து போய் யூரின் எடுத்துகிட்டு வாங்க சார்.
ம்
நாங்கள் நான் பாத்ரூமில் போய் எல்லாத்தையும் எடுத்து சன்னலில் வச்சுவிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கதவை திறந்துட்டு கப்பை எடுக்கிறேன். கப்பு ஓட்டையாக இருந்திருக்கு, பூரா ஒழுகிருச்சு. திருப்பி ஒன்றரை மணி நேரம் உட்காந்துருந்தேன். நான் பரவாயில்ல, புதுசாக ஒருத்தன் டெஸ்ட் பண்ண வந்திருப்பான் போல இருக்கு, அவன்கிட்ட கப்பை கொடுத்துட்டாங்க. அவன் அங்கேருந்து தழும்ப தழும்ப பிடிச்சிக்கிட்டான். என்ன நிறுத்து பார்த்தாடா டெஸ்ட்டு சொல்ல போகிறாங்க. வாழ்க்கையே அவ்வளோ சிக்கலில் இருக்குமா அன்னைக்கு.
இவ்வளவு சுகர் உள்ள நடுவருக்கு கூட ஃபிகரா வர்ணிச்சு பாட்டு பாட முடியும்னா குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணம் பாசம் தான், சொந்த பந்தம் தான் சொல்ற கௌதமியால் தான் சார் முடியும்.
ஆ
ஆனா நீங்க நாலு வச்சுங்கண்ணே, நீங்க அஞ்சு வச்சுங்க, நீங்க லைட்டா
சுதி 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 சாதாரண பேச்சாளரில் சங்கீத கலாபுருஷன் விருது வாங்கணுங்க. மானாத்து கவலைப்படாது.
ஓகேண்ணே. நீங்க பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு வணங்கி வரோம் ஜோரான தங்கரதா. அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, டடக்கா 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 டனக்கா உன் பேரு சொல்லும் பட்டி தொட்டி, டடக்கா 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 டனக்கா பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு வணங்கி வரோம் ஜோரான தங்கரதா. இப்படி வர்றீங்க சார். நான் கேக்குறேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு மூணு நாளா கழுத்து வலி, அவனுக்கு கால் வலி, மூலம் பௌத்திர பல வியாதிகளோடு சுத்தி கொண்டிருக்கிறான்.
அப்போ எனக்கு என்ன பிரச்சனை? எங்க மஞ்சனாக்கு என்ன சார் பிரச்சனை? இவ்வளவு பிரச்சனை வச்சுக்கிட்டு வந்ததுல இருந்து பணம் தான் பணம் தான் பேசுறாங்களே சார். மிஸ்டர் அபு அண்ணா, ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, எவ்வளவுதான் நீங்க செருப்பு தேய தேய உழைச்சாலும் செருப்பை வீட்டு வாசல்ல தான் விட முடியும், வீட்டுக்குள்ள கொண்டு போக முடியாது. ஞாபகம் வச்சுங்க.
நீ ஒண்ணு தெரிஞ்சுக்க, எவ்வளவுதான் பொம்பளை ஆள் சீவி முடிச்சு சிங்காரிச்சாலும் பொட்டை முன்னாடி தான் ஒட்ட முடியும், புரடியில ஒட்ட முடியாது.
என்னங்க சார்?
நீ தெரிஞ்சுக்க.
நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, எவ்வளவுதான் நீங்க தங்கத்திலே ஊசி வாங்கினா தொண்டையில குத்திக்க முடியாது, பீரோல தான் வைக்கணும், அதை ஞாபகம் வச்சுங்க.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பட்டுச்சேலை வாங்கினாலும் இடுப்புல தான் சொருக முடியும், தலையில சொருக முடியாது. நீ தெரிஞ்சுக்க.
நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, எவ்வளவுதான் கோடீஸ்வரரா இருந்தாலும் ட்ரெயின் ஏறினா பிளாட்ஃபார்ம் தான் வரணும், அதை ஞாபகம் வச்சுங்க.
ஒன்று தெரிஞ்சுக்க, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் ஜவுளிக்கடை ஓனருக்கு புள்ள பிறந்தா பிறக்கும் போது ட்ரெஸ் இல்லாமல் தான் பிறக்கும்.
என்ன,
நீ தெரிஞ்சுக்க.
நீங்க எவ்வளவு பெரிய நடுவரா இருந்தாலும், மஞ்சுநாதன் எவ்வளவு பெரிய கொங்கு நாட்டுல சுத்தி சுத்தி வந்தாலும், ஆகாட ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தாலும் ஆகாயத்துல புதைக்க மாட்டாங்க. செத்ததுக்கு அப்புறம் ஆறடியில தான் புதைப்பாங்க.
அதை விட சுருக்கமாக சொல்லவா, எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் செத்ததுக்கப்புறம் பிரீசரை வாடகைக்கு தான் எடுக்க முடியும், சொந்தமாக வாங்கி வீட்டில் நிப்பாட்ட முடியாது.
என்னது? அதுதான் சார் நானும் சொல்றேன்.
தெரிஞ்சுக்க. ஆ
கட்டின மாலை சாமிக்கா செத்தவனுக்கான பூவை பறிச்சவனுக்கு தெரியாது, பூவை கட்டினவனுக்கு தெரியாது. அதானே சார் வாழ்க்கை.
அது இல்லைம்மா வாழ்க்கை. வாழ்க்கைன்னா என்ன தெரியுமா?
என்னது?
எந்திரிச்சா காப்பி, எந்திரிக்காட்டினா பால், இதான் வாழ்க்கை, வேற ஒன்றும் இல்லை.
என்ன சுருக்கமா சொல்லவா, எவ்வளவுதான் நீங்க கோடி கோடியா பணத்தை சேர்த்து வச்சாலும் செத்ததுக்கு அப்புறம் ஆடி கார் சுத்தி வராது, ஒரே ஒரு மண் பானை தான் சுத்தி வரும்.
அதை விட நான் சுருக்க சொல்லவா, எந்திரிச்சா சோறு, எந்திரிக்காட்டினா அரிசி, இதான் வாழ்க்கை.
என்னது?
தெரிஞ்சு.
அதானே சார் வாழ்க்கை.
இதை விட நான் இன்னொன்று கரெக்டாக சொல்கிறேன் பாரு.
சொல்லுங்க.
நம்ம எந்திரிச்சோம்னா நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம், நம்ம எந்திரிக்காட்டினா நம்ம வேலையை நாலு பேர் பார்த்துருவாங்க. இதான் வாழ்க்கை, வேற ஒன்றும் வாழ்க்கை.
உண்மைனா ஜோரா கை தட்டுங்க சார். அப்புறம் ஏன் சார் பணம் பணங்கிறீங்க? இங்க பாருங்க, பணம் தேவைதான் சார், பணம் அவசியம் தான்.
ஆ
ஆனா யாருக்காக பணம் சம்பாதிக்கிறீங்க?
எனக்காக
எது தானா தின்னு வீணா போறதுக்கா?
ஆ என் பிள்ளைகளுக்கு, என் மனைவிகளுக்கு,
யாருக்காக சம்பாதிக்கிறீங்க? எதுக்காக சம்பாதிக்கிறீங்க?
நான் சந்தோஷமா வாழ்றதுக்கு, என் பிள்ளைய சந்தோஷமா வாழ.
யாரு சந்தோஷமா வாழ்றதுக்கு? அப்ப ஒரு மனிதன் பணத்தை நோக்கி போறதுக்கு காரணம் தன் உறவுகள் நல்லா இருக்கணுங்கிறதான ஒழிய பணம் நல்லா இருக்கணும் பணத்தை சம்பாதிக்கிறது கிடையாது.
ஆ
ஆமா தானே சார்? ஒரே ஒரு விஷயம் தான், ஏழ்மையின் மகிழ்ச்சிக்கு தேவை பணம், இளமையின் மகிழ்ச்சிக்கு தேவை காதல், முதுமையின் மகிழ்ச்சிக்கு தேவை ஒவ்வொரு குடும்பம். உண்மையான கைதட்டுங்க சார்.
பெரிய அறிவாளியா இருப்பா அவள இருக்க. பெரிய முதுமைக்கு தேவை, இதுமைக்கு தேவை. இப்போ நான் கேட்குற வேலைக்கு நீ பதில் சொல்லுவே வாப்பான். இந்த நான் சும்மா ஈஸியான கேள்வி கேட்குறேம்மா.
கேளுங்க.
பழனி திருப்பதின்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. பழனிக்கு சொந்த ஊர் பழனி, ஆனால் திருப்பதியில் இருக்கேன். திருப்பதிக்கு சொந்த ஊர் திருப்பதி, ஆனால் பழனியில் இருக்கேன். ஒரு நாள் பழனியை திருப்பதிக்கு பார்க்கணும்னு சொல்லி திருப்பதியிலேருந்து கிளம்பி பழனிக்கு வந்தான். இப்போ பழனி திருப்பதியை பார்க்கணும்னு சொல்லி திருப்பதியில் கிளம்பி பழனிக்கு போனாப்புல. இப்போ பழனி திருப்பதியை பார்க்கணும்னா எந்த ஊருக்கு போகணும்?
திருத்தணி போகணும் சார்.
திருத்தணியில் போய் மொட்டை ஓட்டதான் விளங்கு. நீ பெரிய அறிவாளியா பேசுற இல்ல.
சார்
இப்போ இரு இரு, இந்த பணமே வேணாங்கிறா இல்ல, பணம் பேசுன தப்புங்கிறா இல்ல.
எப்படி? ம்
இப்போ நீ ராணி உமாநாத் மூணு பேரும் ஜூஸ் கடைக்கு ஜூஸ் சாப்பிட போறீங்க.
ம் ம் சரி.
ஒரு ஜூஸு பத்து ரூபா.
ம்
மூணு பேரும் ஆளுக்கு பத்து ரூபா போட்டு முப்பது ரூபாய்க்கு ஜூஸ் வாங்குறீங்க.
சரி.
கடைக்காரன் இன்னைக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்கேன், ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் நம்ம மாறிய பகுதி அம்மன் பண்டிகைக்காக, அதனால அஞ்சு ரூபா குறைச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அஞ்சு ரூபா திருப்பி கொடுத்துட்டான்.
ம் ம் ம்
என்ன இப்போ நீங்கள் ஆளுக்கு ஒரு ரூபா எடுத்துக்கிட்டிய, அதில் ரெண்டு ரூபாய சப்ளையருக்கு டிப்ஸ் கொடுத்துட்டிய.
அஞ்சு ரூபாய். ஆ ஆ
இப்போ ஒரு ஜூஸோட விலை எவ்வளவு? பத்து பத்து ரூபா போட்டீங்க, ஆளுக்கு ஒரு ஒரு ரூபா மிச்சம் எடுத்துட்டீங்க, ரெண்டு ரூபாய் அவனுக்கு டிப்ஸு கொடுத்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம். ம்
இப்போ அந்த ஒரு ஒரு ரூபாய் கழிச்சா எவ்வளோ வரும் ஒரு ஜூஸு?
ஓ ஆ
ஒம்பது ரூபா. அப்போ ஒம்பத்தி மூணு.
இருபத்தி ஏழு.
நீங்கள் டிப்ஸ் எவ்வளோ கொடுத்தீங்க?
ஆ ரெண்டு ரூபா.
இருபத்தேழு ரெண்டு.
இருபத்தி ஒன்பது.
இந்த ஒரு ரூபா எங்கே வச்சுன்னு சொல்லு சார். நான் கணக்கு ஈஸியாக தான் கேட்குறேன், குழப்பம்லாம் இல்லை. மூணு பேர் சேர்ந்து ஜூஸ் வாங்குறீங்க, முப்பது ரூபா கொடுக்குறீங்க.
ம் ம்
அவன் இருபத்தஞ்சு ரூபா எடுத்துக்கிட்டு அஞ்சு ரூபா திருப்பி கொடுத்துட்றான்.
ஆ
அதில் சப்ளையர்கிட்ட ரெண்டு ரூபா டிப்ஸு கொடுத்துட்டிய. இந்த மூணு ரூபாயை ஆளுக்கு ஒரு ஒரு ரூபாயை பிடிச்சி எடுத்துக்கிட்டிய.
ம்
இப்போ ஒரு ஜூஸோட விலை எவ்வளவு?
ஒன் ம்
ஒம்பது ரூபா. அப்போ மூணு ஜூஸ் எவ்வளவு? ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு.
இருபத்
டிப்ஸ் எவ்வளோ கொடுத்திய? ரெண்டு ரூபா. இருபத்தி ஏழு ரெண்டு எவ்வளவு? இருபத்தி ஒம்பது.
இருபத்தி ஒன்பது.
இந்த ஒரு ரூபா எங்கே இருந்துக்குன்னு சொல்லிட்டு பட்டிமன்றத்துக்கு காசு வாங்கிட்டு போ. அவ்வளோதான். இது மாதிரி நிறையா நான் வச்சுருப்பேன், கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பேன்.
சார் இதுக்கு எனக்கு பதில் தர்றேன், நான் ஒத்துக்கிறேன். இப்போ பெண் நான் எனக்கு பதில் தெரியல.
ஆ
இப்ப நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களை இல்ல, உங்களுக்கு சப்போர்ட் பண்ற எல்லா ஆண்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஆ ஆ
அவங்க பதில் சொல்லிட்டாங்கன்னா ஏன் சம்பளத்தை இந்த ஊர் கோயில் உண்டியல்ல போட்டு நான் போயிட்டே இருக்கேன்.
ஓஹோ.
அதே மாதிரி பெண்கள் சார்பா ஒரு பெண்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். அவங்க பதில் சொல்லிட்டாங்கன்னா உங்க சம்பளத்தை இந்த ஊர் கோயில் உண்டியல போட்டு நீங்க போயிட்டே இருங்க.
வருஷம் வருஷம் நம்ம பட்டிமன்றம் உண்டு, உண்டியலுக்கு காசு வந்துரும்ல.
ஏன் இப்ப கேக்குறேன் சார், ஃபர்ஸ்ட் பெண்களை கேக்குறேன்.
ஆ ஆ
அக்கா, மகளிர் தினம் என்னைக்கு? உலக உலக மகளிர் தினம் என்னைக்கு? நல்லா ஜோர வேகமா சொல்லுங்க, நல்லா ஜோர கை தட்டுங்க. இப்ப நாளைக்கு நாளைக்குன்னு சொன்னீங்கல்ல, ஆண்கள் ஆண்களை பார்த்து நான் இப்ப ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஆ
உலக ஆண்கள் தினம் என்னைக்கு? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு.
தயிர் ரெண்டு. கை தட்டுங்க. தயிர் ரெண்டு.
சார், தை ரெண்டு மாட்டு பொங்கல்.
அன்னைக்கு காளை மாடை தானே அவுத்து விட்றான், எங்க தினம் தான் அது. எப்படி நம்ம கண்டுபிடிப்போம்?
இந்த மாதிரி கிறுக்கு பிடிச்ச புருஷனை வச்சு குடும்பம் பண்றது யாரு?
அந்த லூசு தான்.
பூ கூட வாங்கி தர புருஷனோட குடும்பம் பண்றது யாரு?
பூக்கடைக்காரர் பொண்டாட்டி தான் வாங்கி தர மாட்டார், எடுத்துக்கன்றுவார்.
வந்ததுல இருந்து மனைவி சரியில்லை, குடும்பம் சரியில்லை, உறவு சரியில்லை, பணம் தான் வாழ்க்கைக்கு சந்தோஷம் பேசுறாங்கல்ல.
ஆ
நான் கேட்கிறேன் சார், மனைவினால பிக்கல், மனைவினால பிடுங்கல், மனைவியே பிடிக்கல, அப்புறம் ஏன் சார் கல்யாணம் பண்றீங்க?
இன்னுமே சத்தியமாக பண்ண மாட்டோம், அது சைடில் கிடக்கட்டும்.
பண்ண கல்யாணத்தை என்ன பண்றது? நிம்மதியை தொலைச்சிட்டு நிம்மதியை தொலைச்சிட்டு சொல்றீங்கல்ல, நிம்மதியை தொலைச்ச இடத்துல தேவை ஏன் சார் இங்க தேடுறீங்க?
தேடுனாலே எங்கேம்மா கிடைக்குது, கிடைக்க மாட்டேங்குது.
என் வந்தது இவ்வளவு பேச்சு பேசுறீங்கல்ல சார், இந்த ஊரை நான் ஆயிரம் கேள்வி கேட்பேன் சார்.
ஆ நான் ரெண்டாயிரம் பதில் சொல்லுவேன், நான் விடிஞ்சும் பதில் சொல்லுவேன்.
நான் விடிய விடிய கூட கேட்பேன். இப்ப கேட்கிற பதில் சொல்றீங்களா?
ஆ
தருதலையை தரமாக்குறது யாரு?
யாரு?
மனைவி. முட்டாள் அறிவழைக்கிறது யாரு?
மனைவி.
ஹாட்டா இருக்கிற கூலாக்குறது யாரு?
மனைவி.
ஜீரோவை ஹீரோவாக்குறது யாரு?
மனைவி.
மண்ணுல கிடக்கிற மண்ணை வடாக்குறது யாரு சார்?
மனைவி.
மனைவிங்கிற உறவு தட்டுங்க கைய பெண்கள்லாம்.
ஆ மண்ணில் இருந்தவனை மண்ணுக்குள்ளே கொண்டு போய் சேர்த்தது யார்?
பாத்தீங்கல்ல
அதே மனைவி. நல்லவனை குடியார பயலாக்குனது யார்? அதே மனைவி. சும்மா இருந்தவனை எங்கேன்னு பிச்சுக்கு தெரிய விட்டது யார்? அதே மனைவி, மனைவி, மனைவி.
சார், நான் இப்ப கேக்குறேன் சார், மனைவியை சொன்னோடனே இவ்வளவு சந்தோஷப்படுறாங்கல்ல, உங்களுக்கு காஃபி பிடிக்குமா டீ பிடிக்குமா?
ஆ காஃபி, தேங்காய் சட்னி, பழையது, வேட்டி சட்டை, மனைவியோட தங்கச்சியை குழப்பிட்டேன் குழப்பிட்டேன் குழப்பம் வந்துடுச்சு.
கார சட்னி பிடிக்குமா தேங்காய் சட்னி பிடிக்குமா? பழையது பிடிக்குமா பிரியாணி பிடிக்குமா? வேட்டி சட்டை பிடிக்குமா ஜீன்ஸ் பிடிக்குமா? மனைவி பிடிக்குமா தங்கச்சி பிடிக்குமா? ஹலோ, மனைவியோட தங்கச்சி எங்க இருந்து வந்துச்சு?
மாமியார்ட்டேருந்து வந்துச்சு.
மாமியார் எங்க இருந்து சார் வந்தாங்க?
என் மாமனார் பிடிச்சிட்டு வந்தார்.
ரோட்ல போற ஒருத்தவங்களை மாமியார் கூப்பிடுவீங்களா?
நான் கூப்பிடுவேன், அந்த அம்மா ஒத்துக்கிறாது.
வெளுத்து விட்டுருவாங்க, வெளுத்து.
அப்படியே அயன் பண்ண சொல்லு.
இதெல்லாம் உறவுகள் சார்.
ஆ
கண்ணாடியும் மனைவி ஒண்ணு சார்.
ஓஹோ.
நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம், நீங்க அழுதா நாங்க அழுவோம், நீங்க அடிச்சா நாங்க அடிப்போம் சார்.
ஆ ம் நான் கடிச்சா நீங்கள் அடிப்பீங்க. இதே உங்கள் அப்பா வீட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா எங்கள் அப்பா வீட்டுக்கு எங்களை அனுப்புறீங்களா?
ஆமா, அடி சார், அடிக்கிற கை தானே சார் அணைக்கும்.
ஆ அதை மட்டும் சொல்லாத.
ஏ
என் மைன்ட்ட சொன்னேன், மைனே அடிக்கிற கை தாண்டா அணைக்கும் அப்படின்னு.
ம்
அப்போ ஏப்பா எங்கள் டீச்சரை அடிக்குது அணைக்கவே மாட்டேங்குது அப்படின்னா. என் பொண்டாட்டி சொல்கிறா, அப்பனுக்கு புள்ள தப்பாமல் பிறந்திருக்கான், அவன் பண்ணுற சேட்டை பூரா இவனும் பண்ணுறான் அப்படின்னு.
சார், குளத்துப்பாளையத்துல கூட அடிக்கிற கை தான் அணைக்க நிரூபிக்கவா சார்?
நிரூபி.
இதோ தங்க கட்டிகள் மாதிரி ஆம்பளை பிள்ளைங்க மூணு பேர் உட்காந்துருக்காங்கல்ல, அதுல டேய் மூணு பேரும் என்னை பாருங்க, நான் கேட்கறது பதில் சொல்லிட்டாங்க.
ஆ
அம்மா அடிக்க, நீ சொல்லு, அம்மா உன்னை அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கேன், அடிச்சது உங்க அம்மா தான் தெரிஞ்சாலும் பத்து நிமிஷம் கழிச்சு போய் அம்மாவை கட்டி பிடிச்சி தானே தங்கம்?
இல்லைட்டாங்க.
நடுவரை பார்க்க கூடாது, அங்க அந்த பக்கமே பார்க்க கூடாது. அத்தையை மட்டும் நல்லா பாரு, என் கண்ணை பாரு. நான் கேட்கறது பதில் சொல்லணும். அம்மா உன்னை அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கேன், அடிச்சது உங்க அம்மா தான் தெரிஞ்சாலும் பத்து நிமிஷம் கழிச்சு போய் அம்மாவை கட்டி பிடிச்சி தானடா.
குளத்து பாளையத்தில் உன் கதை வேகலையம்மா. இல்லைன்ட்டானே. நானா சொல்லி கொடுத்தேன்?
சார் அவன் கரெக்டா சொல்லியிருப்பான், உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருப்பானா இருக்கும்.
நான் எதுவும் சொல்லல, நான் பாட்டில் பேசாம அப்படி அமைதியா உட்காந்துருக்கேன்.
சார் பணம் இன்னைக்கு என்கிட்ட இருக்கும், நாளைக்கு மஞ்சள் இருக்கும், அடுத்தது உமாநாத் அண்ணன்ட்ட இருக்கும். ஏன் பிச்சைக்காரன்ட்டு கூட பணம் தானே சார் இருக்கு.
அது ஏன் என்னைய பார்த்து காட்டுற?
ராஜபாளையத்திலேருந்து ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் போட்டு நாய் வாங்கினாலும் அது வாழாட்டணும்னா என்ன தேவை சார்?
நாய்க்கு வாழ் தேவை.
நாய் வாழாட்ட என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
பாசத்தை காட்டணும் சார்.
அடையாம்மா, நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். அருமையான நாய்.
ம்
நான் தான் வாரத்தில் அஞ்சு நாள் மட்டன் போடுறேன், ரெண்டு நாள் சிக்கன் போடுறேன், பிஸ்கட்டு நான் தான் போடுறேன்.
ம் ம் ம்
வீட்டுக்கு போனோன்னா அந்த நாய் ஏன்ட்ட வாலாட்ட மாட்டேங்குது, பக்கத்து வீட்டுக்காரன்ட்டே போய் வாலாட்டிக்கு நிற்கிது.
நாய் நன்றியுடையதானே?
ஏன் நாய் நன்றி இல்லாத நாய்மா.
என்ன பண்ணீங்க அப்படி?
நான் தான் கறி போடுறேன், சிக்கன் போடுறேன், பிஸ்கட் போடுறேன், ஏன்ட்ட வாலாட்ட மாட்டேங்குது, பக்கத்து வீட்டுக்காரன்ட்டே வாலாட்டிக்கு நிற்கிது.
ம் ஏன் சார்?
அவன் ஒரு பொட்டை நாய் வளர்க்குறான், அதனால அவன்கிட்டே வாலாட்டு. என் வீட்டு பக்கம் வரவே மாட்டேங்குது.
சார், எனக்கு ஒரு சந்தேகம் சார்.
என்னப்பா என்ன சந்தேகம்?
இப்போ உங்க வீட்டு நாய் பக்கத்து வீட்டுக்கார நாய் சேர்ந்து குட்டி போட்டுச்சுன்னா அந்த நாய் உங்களுக்கு சொந்தமா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சொந்தமா?
ஆ, நாய்க்கு தாண்டா சொந்தம். ஏன்டா அப்படி வந்து சரி?
சார் அடுத்தவன் காலை புடிச்சு வாழறதை விட மனைவியோட முந்தான சேலையை புடிச்சு வாழும் போதானே சார் சந்தோஷமே கிடைக்கும்.
முந்தானை இருந்தாவில் பிடிக்க போட்டிருக்க போகிற நைட்டி எந்த முந்தானையை பிடிக்க?
ஒரு வருஷத்துக்கு மூணு நைட்டி வச்சு சிக்கனமா வாழறது நாங்க தெரியுங்களா?
மூணு நைட்டியை மோந்து பார்த்து செத்தவன் ஆம்பளை தெரியுமா?
இந்த ஊர்ல இவ்வளவு கைத்தட்டல் வருதுன்னா என்ன அர்த்தம்
நைட்டி மூணு இருக்குன்னு அர்த்தம்.
சார்? கணவன் மனைவி உறவுங்கிறது எப்படி தெரியுங்களா?
எப்படி?
திட்டவோ தேடவோ ஒரு துணை இருக்கிற வரை தான் சார் ஒவ்வொரு ஆணுமே சரியா இருப்பாங்க.
ஆ
அந்த கணவன் மனைவி இருக்கும்பொழுது எப்படி தெரியுங்களா இருக்கும்?
ஆ
முத்து நகையே முழு நிலவை மாதிரி இருக்கும் சார்.
ஆஹா.
முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டும் மயங்கிட கன்னிமையில் உறங்கிட நான் தான் பாட்டெடுத்தேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன்.
முத்துநகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, இன்னும் பல பிறவிகள் நம்முடைய உறவுகள் வாழும் தொடர்கதைதான், உந்தன் தேசம் வளர் பிறைதான்.
முத்து நகை
முத்துநகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே.
நல்லா ஜோரா ஒரு கைத்தட்டல் கொடுங்க சார். சார், வாழ்க்கையில பணத்தை தொலைச்சவங்க விட பணத்துக்காக வாழ்க்கையை தொலைச்சவங்க தானே சார் அதிகம்.
ஆ
ஒரு ஐநூறு ரூபாய் கடனை கொடுங்க சார். பாவம் வறுமையில இந்த மஞ்சுநாதன்
லேது காரு இந்த ஓனர்கிட்ட வாங்குவோம். வேறு பைக்குள்ளே கிடக்கு, கவருக்குள்ளே கிடக்கு, கொடிவேரியில் போட்டு ஐநூறு.
உங்களுது
அவன்கிட்ட கடை வாங்கியிருக்கேன், இப்போ என்னது
இப் ம் கடனா கொடுங்க எனக்கு. ஐநூறு ரூபாய் என்னால கடனா வாங்க முடியும். பணத்தை ஒருத்தர்கிட்டேருந்து ஐநூறு ரூபாய் என்னால கடனா வாங்க முடியும். எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் என்னுடைய மகிழ்ச்சியை கடனா கொடுங்க பாப்போம்.
என்ன
மகிழ்ச்சியை கடனா கொடுங்க.
அது கொடுக்க முடியாது, முடியாது.
கொடுக்க முடியாதுல்ல சார். பணத்தை கடனா வாங்கிடலாம் சார். ஒரே ஒரு விஷயம் தான், பணத்தை யாருக்கு வேணாலும் செலவு பண்ணுங்க, பாசத்தையும் சொந்தத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டும் உங்களுக்கு பிடிச்ச உறவுகளுக்காக செலவு பண்ணுங்க சார். இதை உங்க உறவுக்கு செலவு பண்ணுங்க
இந்தா நீனே உன் உறவுக்கு செலவு பண்ணு.
சார். எல்லா பெண் பிள்ளையும் கேட்டு பாருங்க சார், உங்களுக்கு யாரை பிடிக்குன்னு. அந்த காலத்துல தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோ பெரிய நடிகர்கள் பேர் சொல்லுவாங்க சார். பட் இந்த நூற்றாண்டுல இருக்கிற எல்லா பெண் பிள்ளையும் கேட்டா உனக்கு யாரை பிடிக்குன்னா எங்க அப்பா தான் மிகப்பெரிய ஹீரோன்னு சொல்லுவாங்க சார். உண்மை நான் ஜோரா கை தட்டுங்கம்மா பெண் பிள்ளைகள்லாம். நினைச்சு பாருங்க, ஒரு அப்பாவுடைய டைரியில எழுதியிருந்த விஷயத்தை சொல்றேன் சார். என்னுடைய மகனுடைய உறவு என் மருமகள் வரும் வரை, என் மகளுடைய உறவு என் ஆயுள் இருக்கும் வரைன்னு ஒரு அப்பா எழுதியிருக்காருன்னா அப்பாங்கிற உறவு இன்னைக்கு எவ்வளவு உயிரோட்டமானது சார்.
ஆ
அப்பா ஏழையா இருப்பாரு, ஒரு நாளும் தன் பிள்ளைய ஏழையா வளர்த்ததில்லை சார். ஒரு ஏழை பிள்ளையும் பணக்கார விட்டு பிள்ளையும் உட்காந்து விளையாண்டுட்டு இருந்துச்சு. பணக்கார விட்டு பிள்ளை ஏழை பிள்ளைய பார்த்து சொல்லுச்சு, தோ பாத்தியா ஐபோன் எங்க அப்பா வெளிநாட்டுல இருக்கார், என்கிட்ட வாங்கி கொடுத்தார், என்னிடம் இருக்கு பாத்தியா அப்படின்னு பணக்கார விட்டு பிள்ளை சொல்லுச்சு. ஏழை பிள்ளை சொல்லுச்சு, உங்க அப்பா வாங்கி கொடுத்த ஐபோன் தான் உன்கிட்ட இருக்கு, எங்க அப்பாவே என் கூட இருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா அப்பாங்கிற உறவு எப்படி சார்? அப்பா கையை பிடிக்கும் போது எப்படி இருக்குன்னு ஒரு நாட்டுப்புற கவிஞன் அழகா சொல்லுவாங்க. எப்படி தெரியுங்களா?
ஆ
அப்பா கையே புடிச்சு நடந்தா திரு அழகாக மாறும், என்ன ஆசைப்பட்டு கொஞ்சம் போது அவர் மீச முடிக்கிறோம். அப்பா கையே புடிச்சு நடந்தா திரு அழகாக மாறும், என்ன ஆசைப்பட்டு கொஞ்சம் போது அவர் மீச முடிக்கிறோம். பார்க்கத்தாலு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சு பூ போலதான் எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கைய புடிச்சு நடந்தா திரு அழகாக மாறும்.
சார், வாழ்க்கையில எவ்வளவு சம்பாரிச்சங்கிறது முக்கியம் இல்ல சார். வாழ்க்கையில எவ்வளவு சம்பாரிச்சங்கிறது முக்கியம் கிடையாது. துன்பத்துல இருக்கும் பொழுது எத்தனை பேரை சம்பாரிச்சங்கிறது தானே சார் முக்கியம். எவ்வளவு பேரை சம்பாரிச்சிருக்கீங்க?
நான் நிறைய பேரை சம்பாதிச்சிருக்கேன். நீலாம் கோயிலில் போனால் எவ்வளோ நேரம் சாமி கும்பிடுவேன்?
ரெண்டு நிமிஷம்,
நான்லாம் அரை மணி நேரம் சாமி கும்பிடுவேன்.
அரை மணி நேரம்.
ஒவ்வொரு கோயிலையும் அரை மணி நேரம் சாமி கும்பிடுவேன்.
அவ்வளவு பக்தியோ?
ஒரு நிமிஷம் என் குடும்பத்துக்கு, மித்தம் இருபத்தொம்பது நிமிஷம் எல்லாம் மற்ற குடும்பத்துக்கு வேண்டுவேன்.
சரி, பரவாயில்லையே. சரியே
என்கிட்ட கடை வாங்கினவன் பூரா நல்லா இருக்கணும்னு ஒவ்வொரு குடும்பமாக பார்த்து வேண்டுவேன். அவன் பூரா நல்லா இருக்கான், நான் வசூல் பண்ண முடியாமல் திர்றான்.
சார். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை எழுதுற வள்ளுவனுக்கு புகழ் சேர்த்தது வாசகிங்கிற அவருடைய மனைவி.
கும்போணம் வச்சுக்க.
கும்பகோணம் வாசகி இல்ல, வள்ளுவ மனைவி வாசகி.
ஆ,
அரிச்சந்திர பொய் பேச அந்த காரணம் என்ன? துருவி துருவி கேள்வி கேட்காத அவருடைய மனைவி. ஏன் சார் அவ்வளவு தூரம் போய்கிட்டு மிகப்பெரிய மகாராஜனா தமிழ்நாடு முழுவதும் கலக்கு கலக்குன்னு கலக்குறீங்கன்னா அதுக்கு காரணம் மனைவிங்கிற உங்க உறவு இல்லைன்னு சொல்லுங்க.
உண்மையிலே நான் கோயில் முன்னால் சில விஷயங்களை ஒத்துக்கொள்ளத்தான் வேணும்.
சரிங்க சார்,
நான் இன்னைக்கு லட்சாதிபதியாக இருக்கேன்னா என் மனைவி வந்த பிறகுதான். நான் இல்லைன்னு சொல்லலை.
நல்லா கைத்தட்டல் கொடுத்துருங்க சார்.
இன்றைக்கி எனக்கு ரெண்டு வீடு இருக்குது, என் மனைவி வந்த பிறகுதான்.
Super sir,
இன்றைக்கி எனக்கு பத்து ஏக்கர் சொத்து இருக்குன்னா என் மனைவி வந்த பிறகுதான். நான் இல்லைன்னு சொல்லலை.
soup சூப்பர் சார்.
என் மனைவி வர முன்னாடி நாங்கள் கோடீஸ்வர குடும்பம் சார். மொத்தம் பன்னெண்டு வீடு லைன் வீடு இருந்துச்சு சார். பத்து வீடு போயிடுச்சு சார். இந்த ரெண்டு வீடு வாடகைக்கு இருக்கவங்க காலி பண்ண மாட்டாங்க, அதனால விட்டு வச்சுருக்கான். மொத்தம் எழுபது ஏக்கர் சொத்து. எங்கள் அப்பா எங்கள் ஊர் நாட்டாம அறுபது போச்சு, இப்போ வெத்தாமையா தெரிகிறாரு. இதுதான் வாழ்க்கை.
சார், எல்லாம் போனாலும் சொத்தா நினைக்கிற மனைவி உங்க கூட வாழ்றாங்கல்ல சார்.
அவள் இருக்கிறதுனால தானே போட்டு போச்சு.
ஏழு ஏழு ஜென்மமும் நீ தாண்டி என் மனைவி நினைச்சு பாருங்க சார்.
இதான் நான் ஏழாவது ஜென்மமாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அதை நீங்க முடிவு பண்ணக்கூடாது சார். இவ்வளவு பேசுறீங்கல்ல, உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா?
எனக்கு மனைவி எனக்கு வேணாம்னு யார் யார் சொன்னது? அண்ணே நான் முடிவு பண்ணணுமுங்க. நீங்கள் வாட்டில் சொல்லிவிட்டு போயிருவீங்க, அப்புறம் நாளில் மாட்டிக்குவேன்.
உங்களுக்கு
அவ எனக்கு வேணும்.
அண்ணா அப்போ உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா? மஞ்சண்ணா உங்களுக்கு? ஆமா. அண்ணா உங்களுக்குண்ணா? அண்ணா உங்களுக்கு மனைவி?
ஏய் என்ன புதுசாக தர்றாங்க, பேசாம மூந்து வந்துக்கிறா.
இந்த திருவிழாவுக்கு வந்திருக்க எந்த ஆண்களாவது மனைவி வேணான்னு சொல்றவங்க இருந்தா கை தூக்குங்க சார். யாருமே தூக்க முடியாது சார். ஏன் தெரியுமா? காதலிக்க பெண் வேண்டும், கட்டி இணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெற்றுத்தர பெண் வேண்டும். பெண் இல்லாம ஒரு ஆணால வாழவே முடியாது.
முடியாது.
சொந்தங்களை விட்டு சொர்க்கத்தை தருபவள் மனைவி, பந்தங்களை விட்டு பாசத்தை தருபவள் மனைவி, எங்கள் கண்ணீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்பவள் மனைவி சார்.
மனைவி மனைவி மனைவி.
மனைவியோட எப்படி வாழணும்?
எப்படி வாழணும்,
மஞ்சண்ணா நீலாம் எப்படி வாழணும் தெரியுமா? நீங்க மூணு பேரும் நூறாண்டு காலம் வாழணும் சார்.
எப்படி வாழணும்? எங்க மனைவியோடவா?
அப்புறம் என்ன, நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், என்ன ராசா நீங்க இணையாளணும்.
வள்ளுவன வாசையை போல் போல் வாழணும், வாழ்க்கையில நீயும் நல்ல துணையாகணும். உன்னை கட்டிக்கிறேன் ஐயா, நீ என் புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா. ஒரு சித்திரை மாதத்தில் முத்திரை பதித்து முத்தத்தை கொடுக்கத்தா எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு ஜட உன் மேலதான் நேச வச்சேனே.
சார், உண்மையான புருஷனா யாரு சார்?
தாலி கட்டினவன்
சிறந்த புருஷனா?
நான் தான்,
அப்ப நல்ல புருஷனா?
இந்தா இவன் தான்
அப்ப மஞ்சள்
ரொம்ப நல்ல புருஷன்.
நல்ல புருஷன், சிறந்த புருஷன் எல்லாமே யாருன்னு நான் சொல்றேன் சார்.
ஆ,
உடனிருப்பவரோ, உணவு கொடுக்கறவங்க, உடை கொடுக்கறவங்க புருஷன் நல்ல புருஷன் இல்ல சார். மனைவியோட உணர்வுகளை யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான புருஷன். உண்மை கை தட்டுங்கக்கா. ஆயா வரை கை தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்?
ஒரு ஆயா ஒரு ஆயாவுக்கு தட்டுறாங்கன்னு அர்த்தம். இல்லை இல்லை, என்ன சொன்ன? யார் உண்மையான புருஷன்?
உணவு கொடுக்கறவங்க, உடை கொடுக்கறவங்க இவங்கெல்லாம் புருஷன் கிடையாது. மனைவியோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறவங்க தான் நல்ல புருஷன்.
உங்களை புரிஞ்சுக்கிற முடிஞ்சாதான் புரிஞ்சுக்குவோமே.
ஏன்
ஒன்றும் இல்லை சார், போன மாதம் ஒரு பட்டிமன்றம் முடிஞ்சு விடிய காலை நாலு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டேன். காலிங் பெல் அடித்தேன், அவள் கதவை திறந்தான். பாவம் தூக்கத்தில் வந்து திறக்கிறாளே, சிரித்து வைப்போம்னு அவள் கதவை திறந்தோடனே <laughs> அப்படின்னு என்னையெல்லாம் பார்த்தா சிரிப்பாக தான் இருக்கும்னு போய் படுத்துட்டான். மறுநாள் அதே பட்டிமன்றம் அதே டைம் பட்டிமன்றம் முடிஞ்சு காலிங் பெல் அடித்தேன், கதவை திறந்தான். இப்போ தான் சிரிச்சா திட்டுறாள் அப்படின்னு கதவை திறந்தோன்னே இப்படியே இருந்தேன். என்னைய பார்த்தா சிரிப்பியா, இந்த அவளை பார்த்தா சிரிப்பேன். விடிய காலம் நாலு மணிக்கு எவ்வளோ கதவை திறந்து வச்சிருக்கா, அவளை பார்த்து நான் சிரிக்கிறதுக்கு. உங்களை புரிஞ்சுக்க முடிஞ்சால் தானே நாங்கள் புரிஞ்சுக்குவோம்.
சார்? மனைவிங்கிற ஒருத்தி திட்டுற வரையும் பேசுற வரையும் தான் அந்த உறவுக்கு உயிர் இருக்கும். அவ பேச்சை நிறுத்திட்டான்னு வச்சுங்களேன், அந்த உறவை செத்து போயிடும் சார். இளமையின் தேவைக்கு ஆயிரம் பேர் வருவாங்க சார். பீர் அடிக்க வானா வருவான், பீரோ தூக்க எவனும் வரமாட்டான்.
பீரோக்குள்ள பீர் இருக்குன்னா வருவான்.
இளமையின் தேவைக்கு ஆயிரம் பேர் வருவாங்க சார். ஆனா முதுமையின் தேவைக்கு துணைவி மட்டும் தானே சார் கூட வருவாங்க.
ஓஹோ.
ஒரு புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்க, அந்த கணவன் மட்டும்தான் சார் முடங்கி போவாங்க. ஒரு குடும்பத்துல இருக்கிற மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒட்டுமொத்த குடும்பமே முடங்கி போயிடுமே சார். அப்படிப்பட்ட மனைவிங்கிற உறவை கேலி செய்யலாமா?
ஆ.
நான் கேட்கிறேன் சார். உறவுங்கிறது புத்தகம் மாதிரி சார்.